வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்ருதி ஒரு நாளைக்கு ட்ரெஸ் எடுத்து வைக்கிறேங்கிறாங்க. ஒரு எட்டு நான் Meena கிட்ட கேட்டுறேங்க. Meena கிட்ட வந்து Meena எத்தனை நாள் நீங்க ட்ரெஸ் எடுத்து வைக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. ரெண்டு நாளைக்கு தாங்கிறாங்க Meena. எனக்கு வேலை இருக்கு, ஒரு நாள் மட்டும் போலாமான்னு பாக்குறேன்னு ஸ்ருதி சொல்ல, இல்ல ஸ்ருதி வேண்டா வெறுப்பா போயிட்டு வந்த மாதிரி இருக்கும், ரெண்டு நாள் தானே போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ விஜயா வந்து இப்ப கூட நீ பூ ஆர்டர் எடுப்பியா அப்படின்னு வழக்கம் போல திட்டிட்டு போக, ஸ்ருதி சரிங்க நானும் போய் ஒரு நாளைக்கு மட்டும் ட்ரெஸ் எடுத்து வச்சிருந்தேன், இப்ப ரெண்டு நாளைக்கு எடுத்து வைக்கிறேன் அப்படின்ட்டு உள்ளர போறாங்க. Meena பூ கட்டிக்கிட்டே இருக்க முத்து அங்க வர்றாரு. கார்த்தி, ரெண்டு நாளைக்கு என்னால சவாரி பெருசா போக முடியாது, எனக்கு வர்றதெல்லாம் சொல்றேன், நீயே போயிட்டு வந்துரு. ஆ சரிடான்னு போன்ல பேசிக்கிட்டே வந்து டைனிங் டேபிள் சேர்ல உட்கார்றாரு முத்து. என்ன Meena, அம்மா ஏதோ சத்தம் போட்டுட்டு இருந்தாங்க போல அப்படின்னு முத்து கேட்க, பூ கட்டிட்டு இருக்கேல்ல, காலையில சீக்கிரம் போகணும்ல அப்படின்னு திட்டினாங்க, நான் கட்டி கொடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு Meena சொல்ல, ஆமா நம்ம பொழப்ப நாம பாக்கணும்ல, அவங்க இப்படிதான் ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு பூவை சுத்த ஆரம்பிக்கிறாரு முத்து. ஆ என்ன சொல்லு அப்படின்னு முத்து கேட்க, அந்த ஆர்டர் கொடுத்த மண்டபத்துக்கு போய் காசு வாங்கிட்டு வந்தேன், அங்க சிந்தாமணின்னு ஒருத்தங்கள பார்த்தேங்க, அவங்க பேசுற விதமே ஒரு மாதிரியா இருந்துச்சு, மிரட்டின மாதிரி இருந்துச்சு. எப்பவுமே மண்டபத்துல அவங்களுக்கு தான் ஆர்டர் கொடுப்பாங்களாம், இப்ப எனக்கு கொடுத்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு போனாங்க அப்படின்னு Meena சொல்ல, வியாபாரத்துல இதெல்லாம் இருக்கதான் Meena செய்யும். இப்ப என் கார்ல ரெகுலரா ஒரு கஸ்டமர் வர்றாருன்னு வையேன், அவனை திடீர்னு வேற ஒரு கார்காரன் பேசி அவங்க கார்ல ஏத்திட்டு போனா எனக்கு காண்டாகாதா? அப்படிதான் அப்படின்னு முத்து சொல்ல, நான் ஒன்னும் அவங்க கிட்ட இருந்து ஆர்டரை தட்டி பறிக்கலையே, என் வேலையை புடிச்சு அவங்க ஆர்டர் கொடுத்தாங்க, அதான் நீங்க வாங்கினேன் அப்படின்னு Meena சொல்ல, இப்பதானே இந்த பிசினஸ் ஆரம்பிச்சிருக்க, இது மாதிரி நிறைய போட்டிலாம் இருக்கும், அதெல்லாம் சமாளிச்சுதான் மேல வரணும் அப்படின்னு முத்து அசால்ட்டா சொல்ல, என்னவோ போங்க, காலையில பூ கொடுத்துட்டு அப்படியே உங்க அண்ணன் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு Meena சொல்ல, ம் சரி, ஆனா நீயும் ரொம்ப நேரம் உட்கார்ந்து கட்டிட்டு இருக்காத, சீக்கிரம் பூவை கட்டிட்டு வான்னு சொல்லி முத்து சுத்தின பூவெல்லாம் எடுத்து ஒரு கவர்ல போடுறாரு. ஆ பூவை இந்த கவர்ல வச்சிருக்கேன், நான் அங்க உட்கார்ந்திருக்கேன் வான்னு சொல்லிட்டு முத்து எழுந்திருக்கிறாரு. காலையில பொழுது வெடியுது. மனோஜோட கார் பீச் ஹவுஸ்க்கு வருது. ஒரு அருமையான ஹம்மிங் பேக்ரவுண்ட்ல பிளே ஆகுது. விஜயா தான் முதல்ல இறங்குறாங்க. இங்கே அங்கன்னு அவங்களால சுத்தி சுத்தி ஓடுறாங்க, தாங்க முடியல. ஓவர் எக்ஸைட்டடா மனோஜ் அப்படின்னு கத்த, அம்மா இதுதாம்மா நான் வாங்க போற வீடு அப்படின்னு சொல்ல, டேய் நிஜமா இந்த வீடாடா அப்படின்னு விஜயா தாங்க முடியாம கேக்குறாங்க. நல்லா இருக்காமா அப்படின்னு மனோஜ் கே டேய் இந்த இடமே ரொம்ப அமைதியா இருக்குடா, ரொம்ப சந்தோஷமா இருக்குடா அப்படின்னு விஜயா சொல்ல, ஆமாம்மா என்னமோ பாரடைஸ் மாதிரி இருக்குல்ல அப்படின்னு மனோஜ் சொல்ல, என்னது அப்படின்னு புரியாம விஜயா கேக்குறாங்க. சொர்க்கம் மாதிரி இருக்குன்னு சொன்னேங்கிறாரு மனோஜ். ஆ ஆ அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
ஏண்டா புது வீட்டுக்கு தானே வந்திருக்கோம், ஏதோ சுவிட்சர்லாந்து வந்த மாதிரி சந்தோஷப்படுறாங்க அப்படின்னு ஸ்ருதி ரவி கிட்ட கேட்க, டேய் சும்மா இரு அப்படிங்கிறாரு ரவி. அண்ணாமலை கூட நிக்கிற ரோஹிணி ரொம்ப பெருமையா சிரிச்சுட்டு, அங்கிள் எப்படி இருக்கு வீடுன்னு கேக்குறாங்க. ஆ வெளியே பார்த்தா பெரிய வீடு மாதிரி தான் இருக்கு, உள்ள போய் பாக்கணுங்கிறாரு அண்ணாமலை. ஏங்க இங்க இருந்து பார்த்தா ரொம்ப அழகா இருக்குங்க, கடல் காத்து கூட ஜில்லுன்னு வருதுங்க அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்கும்போது கடல் அலை சவுண்ட் இங்கேயே நல்லா கேக்குது இல்ல அப்படின்னு ரவியும் சொல்றாரு. மனோஜ் பிறந்ததுல இருந்தே அதிர்ஷ்டக்காரங்க, அதான் அவனுக்கு எல்லாம் சரியா அமையுது அப்படின்னு விஜயா சொல்ல, அம்மா வாங்கம்மா உள்ளர போகலாம் அப்படின்னு மனோஜ் கூப்பிட, ஏங்க பேக் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பின்னாடியே ஓடுறாங்க. மனோஜும் விஜயா வீட்டுக்குள்ள போலான்னு பாக்குறப்ப உள்ளர இருந்து பார்க் ஃப்ரெண்ட் மொட்டை பாஸ் வர்றாரு. என்ன ப்ரோ முன்னாடியே வந்துட்டீங்க போலன்னு மனோஜ் கேட்க, ஆமா ப்ரோ அப்படின்னு மொட்டை பாஸ் சொல்றாரு. வந்த பிறகு உங்களுக்கு கால் பண்ணலாம்னு நினைச்சேன், பரவாயில்ல நீங்களே வந்துட்டீங்கன்னு மனோஜ் சொல்றாரு. அந்த ஹவுஸ் ஓனர் அவரோட ஒய்ஃபும் வெளியே வந்து வாங்க வாங்கன்னு எல்லாரையும் ரிசீவ் பண்றாங்க. மனோஜ் இவன் என் தம்பி, அவங்க ஒய்ஃப், அம்மா அப்பான்னு எல்லாரும் இன்ட்ரோடியூஸ் பண்றாரு. வாங்க வாங்க எல்லாரும் உள்ளர வாங்கன்னு உள்ளர கூட்டிட்டு போனாரு ஹவுஸ் ஓனர். விஜயா குடுகுடுன்னு ஓடுறவங்க இங்கேயும் அங்கேயுமா ஓடி ஓடி பாக்குறாங்க. ஐயோ இவ்ளோ பெருசா இருக்கு, அப்பா மனோஜ் பெரிய ஹோட்டல் மாதிரி இருக்குடா அப்படின்னு விஜயா எக்ஸைட்டடா சுத்திட்டு இருக்க. ஆமா ஆண்டி, பீச் ஹவுஸ்னா அப்படிதான் இருக்கும் அப்படின்னு ரோகிணி சொல்ல, ஐயோ இவ்ளோ பெருசா இருக்கு அப்படின்னு விஜயா சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. இப்போ சார் இதாங்க சார் என் ஃபேமிலி, இது என் தம்பி, அவனோட ஒய்ஃப், என்னோட அம்மா அப்பான்னு ஹவுஸ் ஓனருக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறாரு மனோஜ். அம்மா இவர் தான் இந்த வீட்டோட ஓனரு அப்படின்னு மிஸ்டர் கதிரேசனை சொல்ல, அப்படியா, ஓ வணக்கம் வணக்கங்கிறாங்க விஜயா. அவங்க ஒய்ஃபும் விஜயாவுக்கு அண்ணாமலைக்கும் வணக்கம் சொல்றாங்க. மனோஜ் சார் எப்படி நீங்க இவ்வளவு யங் ஏஜ்ல இவ்வளவு பெரிய அச்சீவ்மெண்ட் எல்லாம் பண்ணுனீங்கன்னு யோசிச்சேன், இப்ப உங்க அம்மா முகத்தை பார்க்கும்போதுதான் புரியுது இவங்க முகம் எவ்வளவு லட்சுமி கடாட்சமா இருக்குன்னு அப்படின்னு மிஸ்டர் கதிரேசன் சொல்ல, விஜயாவுக்கு இமயமலை தூக்கி தலையில வச்ச மாதிரி ஆயிடுது. பெருமையும் சந்தோஷமா முகத்தை அரடி உயர்த்தி வச்சுக்கிறாங்க. என்னங்க நல்ல நேரம் முடியறதுக்குள்ள சாவியை கொடுத்துருவோமே, பத்து மணி வரைக்கும் தான் குரு ஓர இருக்குன்னு சொன்னாங்க, அதுக்குள்ள சாவியை கொடுத்துடலான்னு கதிரேசனோட ஒய்ஃப் லக்ஷ்மி சொல்ல, மனோஜ் சார் என்கிட்ட சேல் டீட் அக்ரிமெண்ட்லாம் இருக்கு, நீங்க வேற லோனுக்கு அப்ளை பண்ண போறேன்னு சொல்லியிருக்கீங்க, அதுக்கு இது இருந்தா தானே பண்ண முடியும், நீங்க எவ்வளவு கொடுத்துருக்கீங்க, இன்னும் எவ்வளவு தரணும்னு டாக்குமெண்ட்ஸை ரெடி பண்ணிட்டேன், நீங்க இதுல ஒரு சைன் பண்ணணும், பண்ணிருங்க அப்படின்னு மிஸ்டர் கதிரேசன் சொல்ல, ம் போ அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே மனோஜ மெல்ல நகர்த்தி விடுறாங்க ரோஹிணி. மனோஜும் சிரிச்சுக்கிட்டே வர்றாரு. அங்க இருக்க சோஃபால உட்காந்து கதிரேசன் டாக்குமெண்ட்ஸ் எடுத்து கொடுக்க, விஜயா ஓகேன்ற மாதிரி பர்மிஷன் கொடுக்கற மாதிரி தலையாட்ட, நான் சைன் பண்ணிடுறேன்னு கதிரேசன் சைன் பண்ணி டாக்குமெண்ட்ஸை மனோஜ் கிட்ட கொடுக்குறாரு. டாக்குமெண்ட்டை கையில வாங்குற மனோஜ் மறுபடியும் விஜயாவை பார்க்க ம் அப்படின்னு அவங்க பெர்மிஷன் கொடுக்குறாங்க. மனோஜ் டாக்குமெண்ட்ல சைன் பண்ண விஜயா நெஞ்சில கைய வச்சு ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. மனோஜ் பெருமையா அப்பப்ப ரோஹிணியையும் பாத்துக்கிறாரு. அது முடிஞ்சதும் மனோஜ் பேக்ல இருந்து பணத்தை எடுத்து டேபிள் மேல வைக்க ஹவுஸ் ஓனர் அவங்க ஒய்ஃப் அப்படியே ஒரு பார்வை பாத்துக்கிறாங்க. அந்த பணத்தெல்லாம் பார்த்துட்டு விஜயா ஆனு ஆச்சரியமா வாயில கைய வச்சுக்கிறாங்க. சார் அன்னைக்கு கோவில்ல ஃபைவ் லேக்ஸ் கொடுத்தேன், இதுல பேலன்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் இருக்கு அப்படின்னு மனோஜ் சொல்ல, சரியா இருக்கு மனோஜ் சார், இந்த பணத்தை எடுத்து வைமான்னு ஒய்ஃப் கிட்ட சொல்றாரு. ஆ அப்புறம் இது நம்மளோட காப்பி, பத்திரமா உள்ளர வை.
அப்படிங்கிறவரு கையில ஒரு ஃபைல் எடுத்துக்கிட்டு, மனோஜ் சார் இதுல வீட்டோட சாவி இருக்கு, டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இருக்கு, உங்க அப்பா அம்மா கையால வாங்கிக்க சொல்லுங்க அப்படின்னு ஹவுஸ் ஓனர் சொல்ல ரொம்பவே எக்ஸைட்டடா இருக்க மனோஜ் அவங்க அம்மாவையும் அப்பாவையும் பார்த்து வாங்கிக்கோங்கன்னு சொல்றாரு. விஜயா சந்தோஷமா ஒரு எட்டு முன்னாடி வர, பரவாயில்லைங்க சார், அவன் சொந்தமா வாங்கின முதல் வீடு, அவன் கையிலேயே சாவியை கொடுங்க. ரோஹிணி வாமா கொடுங்க அவங்க ரெண்டு பேத்து கையிலயும் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. மனோஜும் ரோஹிணியும் சேர்ந்து அந்த ஃபைலோட வாங்கிக்கிறாங்க. All the best Manoj sir அப்படின்னு ஹவுஸ் ஓனர் சொல்ல ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு ரெண்டு பேரும் விஜயா அண்ணாமலை கால்ல விழறாங்க. நல்லா இருங்க நல்லா இருங்கன்னு ரெண்டு பேரும் வாழ்த்துறாங்க. விஜயா அவங்க ரெண்டு பேரையும் தூக்கி விட்டு ஹக் பண்ணிக்கிறாங்க. விஜயாவோட கண்கள்ல அடக்க முடியாத அளவுக்கு ஆனந்த கண்ணீர் கண்ணை தொடச்சிக்க, அம்மா எதுக்குமா அழறன்னு மனோஜ் கேக்குறாரு. பாருங்க மனோஜ் சார், ஆறு மாசம் டைம் இருக்கு, அதுக்குள்ள நீங்க ஃபுல் அமௌண்ட்டை கொடுத்துட்டீங்கன்னா இது முழுசா உங்க வீடு ஆயிடும் அப்படின்னு ஹவுஸ் ஓனர் சொல்ல, thanks sir அப்படிங்கிறாரு மனோஜ். ஆமா உங்க ஃபேமிலியில இன்னொரு பிரதர் இருக்கிறதா சொன்னீங்கல்ல, எங்க அவரை காணோம்னு ஹவுஸ் ஓனர் கேட்க விஜயாவோட முகம் மாறிடுது. அவன் இனிமேதான் வருவான்னு மனோஜ் சொல்ல, சரிங்க மனோஜ் சார், எங்களுக்கு டைம் ஆகுது, நாங்க கிளம்புறோங்கிறாரு ஹவுஸ் ஓனர். ஏன் உடனே ஊருக்கு கிளம்புறீங்கன்னு ரோஹிணி கேட்க, இல்லைங்க இன்னைக்கு சாயந்தரமே எங்களுக்கு ஃபிளைட் இருக்கு, இப்பவே கிளம்பணும், நாங்க வர்றோம், வீட்டை நல்லா பாத்துக்கோங்க அப்படின்னு கதிரேசனோட ஒய்ஃப் சொல்றாங்க. இதோ பாருமா, இது இனிமே அவங்க வீடுமா, அவங்க நல்லா பாத்துப்பாங்க அப்படிங்கிற கதிரேசன் வரோம் சார் அப்படின்னு ஒவ்வொருத்தர்கிட்டயா சொல்லிட்டு இருக்காரு. வரோம் மனோஜ் சார்னு சொல்ல அவர் வந்து ஷேக்கன் கொடுக்குறாரு. எல்லாருக்கும் வரோன்றவரு வாமான்னு சொல்லி ஒய்ஃபை கூட்டிட்டு வெளியே கிளம்புறாரு. மனோஜ் அப்படின்னு ஓடி வந்து விஜயா கையை பிடிச்சிட்டு வா வா உள்ளர போய் பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. வெளியே வந்த கதிரேசன் ஒய்ஃப் கிட்ட சீக்கிரமா வா, அவங்க சந்தேகப்படுறதுக்குள்ள ஓடிடணும் அப்படின்னு வேகமா வந்து ஒரு கார்ல ஏறுறாங்க ரெண்டு பேரும். கார் கிளம்பி என்ட்ரன்ஸுக்கு வர சரியா அந்த கார்னர்ல முத்துவோட காரும் வந்து நிக்குது. கிட்ட கிட்ட இடிச்சுக்காத மட்டும்தான் குறை மட்டும்தான். வேகமா கீழே இறங்குற முத்து, யோ பாத்து வரமாட்ட அப்படின்னு சத்தம் போட, யோ நீ பாத்து வரமாட்டியா, உள்ள இருந்து வந்துகிட்டு இருக்கேன்ல அப்படின்னு அடுத்த வண்டி டிரைவர் சொல்றாரு. என்ன ஜெயில இருந்தா வந்துகிட்டு இருக்க, ஹாரன் அடிச்சு வர தெரியாதுன்னு முத்து இறங்கி வந்து சண்டை போடுறாரு. ரைட்ல தானே வந்துகிட்டு இருக்கேன்றாரு அந்த டிரைவர். ரைட்ல தான் வருவியா நீ, அப்படி என்ன பெரிய ராஜாவியா கூட்டிட்டு வந்துட்டு இருக்க நீ அப்படின்னு முத்து சத்தம் போட, உனக்கு தான் வண்டி ஓட்ட தெரியலன்னு ஆப்போசிட் டிரைவர் சொல்றாரு. எனக்கு வண்டி ஓட்ட தெரியலையா, என்னை பார்த்து இந்த வார்த்தையை சொன்ன முத ஆள் நீதான்யா, வரியா பாத்துரலாமா அப்படின்னு முத்து கேட்க, ஆ பாத்திரலாம் பாத்திரலாங்கிறாரு அந்த டிரைவரும். இந்த சத்தம் கேட்டு மனோஜ் வெளியே ஓடி வர்றாரு. அவரு பின்னாலேயே ரோஹிணி மத்த ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் கூட ஓடி வர்றாங்க. வா வா பாத்துக்கலாம் வான்னு அந்த டிரைவர் சத்தம் போட, வாப்பா பாத்துக்கலாம் வா, வண்டி எடு வண்டி எடு வா அப்படின்னு முத்துவும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. உடனே இறங்கி வர house owner, sir sir please sir நீங்க போங்க வண்டி எடுங்கன்னு தன்னோட டிரைவர் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. பிரச்சனை எதுவும் பண்ணாதீங்கன்னு அவங்க ஒய்ஃப் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க போங்க சார்னு ஹவுஸ் ஓனர் முத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. பிளீஸ் சார் நான் உங்க ஒய்ஃபும் சொல்லிட்டு இருக்காங்க. இதை பாக்குற மனோஜ், அப்பா பாருங்கப்பா வந்த உடனே ஓனர் கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கான்ப்பா அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காரு அண்ணாமலை கிட்ட. அவன்னு அண்ணாமலை ஏதோ சொல்ல வர்றாரு. டேய் முத்துன்னு மனோஜ் கூப்பிட, இரு மனோஜ் வெயிட் பண்ணுங்கிறாங்க ரோஹிணி. கதிரேசன் அவர் காரோட டிரைவரை அடக்கி உள்ளர வந்து உட்கார வைக்கிறாரு. ஏன்பா வாய வச்சுட்டு நீ சும்மா இருக்க மாட்டியா, வண்டி எடுப்பான்னு. வண்டி எடியான்னு ஹவுஸ் ஓனர் சொல்ல வண்டி கொஞ்சம் நகர்ந்து போகுது. முத்து கொஞ்சம் நகர்ந்து வழி விட்டுட்டு உள்ளர வர்றாரு. அந்த கார் வெளியே போயிடுது.
முத்து காரை நிறுத்திட்டு கீழே இறங்க, டேய் அவர்கிட்ட ஏன்டா கத்திக்கிட்டு இருக்கேன்னு மனோஜ் வேகமா பக்கத்துல வந்து நின்னு கேக்குறாரு. ஏன் அவன் தான்டா ஆப்போசிட்ல ராங்கா வந்தான், ஹாரன் கூட அடிக்கலன்னு சொல்லிக்கிட்டே முத்து உள்ளர வர போறாரு. டேய் அந்த கார்ல போனவர் தான்டா இந்த வீட்டோட ஓனரு அப்படின்னு மனோஜ் சொல்ல, போயிட்டு இருக்க முத்து அப்படியே திகைச்சு நின்னு ஓனரா இந்த வீட்டுக்கான்னு கேக்குறாரு. அவர்கிட்ட இருந்து தான்டா இந்த வீட்டை வாங்கியிருக்கேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, வீட்டை ஒரு பார்வை திரும்பி பாக்குற முத்து, இவ்வளவு பெரிய வீட்டுக்கு சொந்தக்காரன்னு சொல்ற, வாடகை கார்ல போயிட்டு இருக்கான் அப்படின்னு முத்து சொல்ல, முத்து அவரு வாடகை கார்ல தான் போறாருன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ரோஹிணி கேக்குறாங்க. அதுல எல்லோ போர்டு தானே இருந்துச்சு, இது கூடவா தெரியல அப்படின்னு முத்து சொல்ல ரோஹிணி யோசிக்கிறாங்க. டேய் அவங்க ஏர்போர்ட் போறாங்க, அதனால ரெண்டல் கார் புக் பண்ணிட்டு போறாங்க, இத போய் பெரிய விஷயமா பேசிட்டு இருக்கிற அப்படின்னு மனோஜ் சொல்ல, என்னமோ போங்கன்ற மாதிரி திரும்பி முத்து நடக்கிறாரு. விடுறான்ட்டு அண்ணாமலை முத்து பின்னாடியே வந்து, டேய் முத்து என்ன பதட்டம் உனக்கு அப்படின்னு கேக்க, இல்லப்பா எனக்கு ஏதோ டவுட்டா இருக்குப்பா, அந்த ஆள் வீட்டை கொடுத்துட்டு இன்னைக்கே இப்படி ஓடுறான், இவன் எங்கேயாவது ஏமாந்து வைக்க போறான்ப்பா, நான் இப்பவே போய் அந்த ஆளை புடிச்சு என்னன்னு கேக்குறேன் இருங்க அப்படின்னு முத்து மறுபடியும் கார்கிட்ட போக விஜயா ஒரு பக்கம் ஏய்னு கத்திட்டு இருக்காங்க. ஏய் ஏய்னு கத்தி முத்துவோட கைய புடிச்சிடுறாரு மனோஜ். அஞ்சு கோடி ரூபாய் வீட்டை மூணு கோடி ரூபாய்க்கு முடிச்சிருக்கேன், நீ ஏதாவது சொல்லி கெடுத்து கெடுத்து விட்டுறாத அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்காரு. ஏங்க அவரை பார்த்தா ஏமாத்துற மாதிரியா இருக்கு, என்ன பார்த்ததுமே லக்ஷ்மி கடாட்சமா இருக்கேன்னு சொன்னாரு, அதெல்லாம் பெரிய குடும்பத்துல இருந்து வந்தவங்க தான் சரியா சொல்லுவாங்க அப்படின்னு விஜயா சொல்ல, விட்டா இதையே நீ நாள் பூரா சொல்லிட்டு இருப்ப, முத்து வா வீட்டை போய் பாப்போங்கிறாரு அண்ணாமலை. சரி நீங்க போங்க, நான் காரை ஓரம் கட்டிட்டு வரேன் அப்படின்னு முத்து சொல்ல, சரி நிறுத்திட்டு வான்னு சொல்லிட்டு மத்தவங்க எல்லாரும் உள்ளர போறாங்க. முத்து மட்டும் சந்தேகத்தோடயே பாத்துக்கிட்டு இருக்காரு. ஸ்ருதி, Meena, ரவி மூணு பேரும் அங்க அலையில விளையாடிக்கிட்டு இருக்காங்க. விஜயா மாடியில இருந்து எல்லா பக்கமும் சுத்தி சுத்தி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. கீழே இறங்கி வர்ற விஜயா கிட்ட, ஆன்ட்டி மாடி மேல எல்லாம் சுத்தி பாத்தீங்களான்னு கீழே நிக்கிற ரோஹிணி கேக்குறாங்க. ஆ பாத்தேம்மா, அங்க இருந்து பார்த்தா பீச் அவ்வளவு அழகா தெரியுது அப்படின்னு விஜயா சொல்ல ரோஹிணி சிரிச்சுக்கிறாங்க பெருமையா. விஜயாவால ஒரு இடத்துல நிக்க முடியல, இங்கேயும் அங்கேயுமா போய்கிட்டே இருக்காங்க. அண்ணாமலை அங்க இருக்க புக் செல்ஃப்ல ஏதோ பாத்துட்டு இருக்க. ஏங்க இங்க வாங்கன்னு அண்ணாமலைய கூப்பிடுறாங்க விஜயா. என்ன விஜயான்னு கேட்டுக்கிட்டு ஒரு பக்கத்துல வர, ஏங்க நம்ம மேல் வீடு கீழ் வீடு எல்லாத்தையும் சேர்த்தா கூட இந்த அளவுக்கு இருக்காது இல்லங்க அப்படின்னு விஜயா கேட்க, ஆமாமான்னு சொல்லிட்டு மறுபடியும் புக் செல்ஃப் கிட்ட திரும்புறாரு அண்ணாமலை. ஏங்க நம்ம பையன் வாழ்க்கையில அடுத்தடுத்து வளர்ந்துகிட்டே தாங்க போக போறான், எல்லாம் மனோஜோட திறமை தாங்க. அது மட்டும் இல்லங்க, நல்ல பொண்டாட்டி அமைஞ்சாலே ஒரு ஆம்பளை பெருசா முன்னேறுவான்னு சொல்லுவாங்க, அதுக்கு ஏத்த மாதிரி ரோஹிணி அவன் வாழ்க்கைக்கு கிடைச்சிருக்கா அப்படின்னு விஜயா ரொம்பவே பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. மெதுவா உள்ளர வர்ற முத்து இதை கேட்டுட்டு இருக்காரு. ரோஹிணி ரொம்ப பெருமையா சிரிச்சிட்டு இருக்காங்க. சிரிச்சுக்கிட்டே அப்படியே லைட்டா திரும்ப அங்க நிக்கிற முத்துவோட பார்வையை அவங்களால தாங்க முடியல. மனோஜுக்குன்னு மேட்சா கடவுள் ரோஹிணிய படைச்சு அனுப்பியிருக்காருங்க.
அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்க பக்கத்துல வர்ற முத்து, அப்பா கடவுள் என்ன டைலரா அளவெடுத்து ஆளை படிச்சு அனுப்புறதுக்கு அப்படின்னு நக்கலா கேட்க, ஏண்டா அப்படிங்கிறாரு அண்ணாமலை. ஆனா அம்மா சொன்னதுல ஒரு உண்மை இருக்குப்பா அப்படின்னு முத்து சொல்ல, என்னன்னு கேக்குறாரு அண்ணாமலை. ஒரு பொண்டாட்டி அமையறத வச்சுதான் ஒரு ஆம்பளையோட வாழ்க்கை அமையும்னு சொன்னாங்கல்ல அப்படின்னு முத்து கேட்க, பாத்துங்க பாத்துங்க நான் சொல்றதுதான் இவன் சொல்றாங்கிற மாதிரி விஜயா பெருமையா பாக்குறாங்க. இப்பதான் புரியுது நீ ஏன் இன்னும் இந்த மாதிரி வீடெல்லாம் வாங்கலன்னு அப்படின்னு முத்து அசால்ட்டா சொல்லிட பயங்கர கடுப்பாயிடுறாங்க விஜயா. ஏங்க இவனை சும்மா இருக்க சொல்லுங்க, நான் சந்தோஷமா இருக்கிறது இவனுக்கு பிடிக்கலையா அப்படின்னு விஜயா அண்ணாமலை கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாங்க. டேய் போய் வேலையை பாரு போ அப்படின்னு அண்ணாமலை சொல்ல சரின்னு தலையாட்டி பொம்மை மாதிரி தலையாட்டிட்டு முத்து கிளம்பிடுறாரு. மனோஜ் வீட்டோட என்ட்ரன்ஸ்ல நின்னு அங்க இங்கன்னு பாத்துட்டு இருக்க பக்கத்துல வர்ற பார்க் ஃப்ரெண்டு என்ன பாக்குறான்னு அவரும் அந்த டைரக்ஷன்ல பாக்குறாரு. ப்ரோ ஜெட்டு வேகத்துல வளர்ந்துகிட்டே போற, சீக்கிரமே ஹெலிகாப்டர் பிரைவேட் ஜெட் எல்லாம் வாங்கிருவ போல, கலக்குற ப்ரோ நீங்கிறாரு பார்க் ஃப்ரெண்டு. அட ஏங்க ப்ரோ நீங்க, பட் அதெல்லாம் ஒரு நாளைக்கு நடக்கும், எல்லாத்துக்கும் என்கிட்ட பிளான் இருக்கு அப்படின்னு மனோஜ் சொல்ல வெளியே வர ரோஹிணி எல்லாத்தையும் பெருமையா பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவரையிலும் பீச்ல விளையாடிக்கிட்டு இருந்த Meena, ஸ்ருதி, ரவி மூணு பேரும் உள்ளர வர்றாங்க. கதவுக்குள்ள நுழைஞ்ச உடனே டிராபிக் சவுண்ட் எல்லாம் இல்லாம ரொம்ப அமைதியா இருக்குல்ல அப்படின்னு ஸ்ருதி கேக்குறாங்க. பக்கத்துல அலையோட சவுண்டு மட்டும்தான் கேக்குதுங்கிறாரு ரவி. ஆமாங்கிறாங்க Meena. ஆனா சிட்டில இருந்து ரொம்ப தள்ளி இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவங்க பேக்யார்டு கார்டனுக்குள்ள பூந்து வீட்டுக்குள்ள வர்றாங்க. ஸ்விம்மிங் பூல சுத்தி வர்ற விஜயா, டேய் மனோஜ் இங்க எப்பவுமே தண்ணி இருக்குமாடான்னு கேக்குறாங்க. அம்மா ஸ்விம்மிங் பூல்னா அப்படிதாம்மா அப்படின்னு மனோஜ் சொல்ல, டேய் சினிமா பாக்கும் போதெல்லாம் நாம இப்படிதான் ஸ்விம்மிங் பூல் இருக்க வீட்டுலதான் இருக்கணும்னு தோணும்டா, இத பாக்கும்போது அப்படியே நீந்தி குளிக்கணும்னு தோணுதுடான்னு விஜயா சொல்லிட்டு இருக்காங்க. அப்பா அம்மாவுக்கு இதெல்லாம் கரெக்டா இருக்காது, பக்கத்துல கடல் இருக்குல்ல அங்க போய் நீந்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே முத்து அண்ணாமலையோட அங்க வர்றாரு. டேய் சும்மாருடா முத்து, அப்புறம் பொறாம கடலாமன்னு ஏதாவது ஒண்ணு ஆரம்பிச்சிருவா அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்காரு. அம்மா இந்த முத்து பையன் ஏதாவது தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டே இருக்காமா அப்படின்னு மனோஜ் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காரு. இங்க இருந்து அங்க ரொம்ப தூரம் போகணும் போல இருக்குன்னு ரவி சொல்ல ஸ்ருதி ஆமாங்கிறாங்க. எல்லாரும் கிட்ட கிட்ட ஒரு இடத்துல கேதர் ஆகுறாங்க. பக்கத்துல வர்ற ரவியோட தோல்ல கைய போட்டுட்டு, டேய் இப்பதான் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி டெலிவரி வாங்கிக்கலாமே, அதனால ஒரு பிரச்சனையும் இல்ல அப்படின்னு மனோஜ் ரவி கிட்ட சொல்றாரு. ஸ்ருதி பக்கத்துல வர்ற விஜயா, ஸ்ருதி இந்த கடல் காத்து எப்படி வருதுன்னு பாரு, என் பையன் வீடு ரொம்ப பெருசா இருக்குல்ல, ஒரு நாள் ஃபுல்லா சுத்தி பார்த்தா கூட பத்தாது போல இருக்குன்னு விஜயா சொல்லிட்டு இருக்காங்க. ஆன்ட்டி இந்த வீடு நல்லாதான் இருக்கு, ஆனா இந்த ஏரியாவுல இதை விட பெரிய பெரிய வீடெல்லாம் இருக்கு, இங்க இருந்து கொஞ்ச தூரத்துல எங்க பீச் ஹவுஸும் இருக்கு அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, உங்களுக்கு இந்த மாதிரி பீச் ஹவுஸ் எல்லாம் இருக்கா அப்படின்னு ஆச்சரியமா விஜயா கேக்குறாங்க. அது மட்டும் இல்ல ஆண்டி, எங்க அப்பாவுக்கு போட் ஹவுஸும் இருக்கு அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. அது என்னது, போட்டுக்குள்ள வீடு இருக்குமா அப்படின்னு விஜயா கேட்க, அது இல்ல ஆண்டி, ஆலப்புழாவில எங்க அப்பாவுக்கு சொந்தமா அஞ்சு போட் இருக்கு, அப்பாவும் அவரோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து பார்ட்னர்ஷிப்ல அதை ரன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஓ பார்ட்னரோட தானே, தனியா எதுவும் இல்லையே அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. இல்ல ஆண்டி, இப்பதான் தனியா ஒரு யாட் ஒண்ணு ரெடி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அப்படின்னா அப்படின்னு விஜயா கேட்க, அது போட்டை விட பெருசு, கப்பலை விட சின்னது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி அங்க இருந்து போக ஆ அப்படின்னு வாயை திறந்து வாக்குலயே நிக்கிறாங்க விஜயா. அம்மா இதெல்லாம் தேவையான ரவி வந்து கேட்க, டேய் சும்மா கேட்டேன்டா அப்படின்னு விஜயா சொல்றாங்க. அப்பா நாம வாப்பா போய் போட்டோ எடுக்கலான்னு அப்பா கையை பிடிச்சு கூட்டிட்டு போறாரு முத்து. எல்லாரும் அப்படியே கொஞ்சம் முன்னாடி போக விஜயா, ரோஹிணி, மனோஜ், பார்க் ஃப்ரண்ட் நாலு பேரும் கொஞ்சம் பின்னாடி தங்குறாங்க. மனோஜ் அப்படின்னு விஜயா வேகமா கூப்பிட என்னமான்னு கேக்குறாரு மனோஜ். இந்த ஸ்ருதி போட்டு அது இதுன்னு ஏதோ பேசுறா, இங்கதான் பீச் இருக்கே, வீட்டுக்கு முன்னாடி ஒரு கப்பலை வாங்கி நிறுத்துடா அப்படின்னு விஜயா அசால்ட்டா சொல்ல, என்ன கப்பலா அப்படின்னு மனோஜ் அதிர்ந்து போக பார்க் ஃப்ரண்ட் நெஞ்சில கைய வச்சிடுறாரு. முன்னாடி போயிட்டு இருந்தவங்க எல்லாம் விஜயாவோட வேர்ட்ஸ கேட்டு அப்படியே திகைச்சு போய் பக்கத்துல வந்து நிக்கிறாங்க. பார்க் ஃப்ரண்ட் பாக்குற மனோஜ் ப்ரோ கண்ட்ரோல் கண்ட்ரோல்ங்க அவர் நெஞ்சில இருந்து கையை எடுத்துக்கிறாரு. Meena வும் ஸ்ருதியும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அண்ணாமலை அப்படியே கையை கட்டிட்டு ஸ்டாச்சு மாதிரி நிக்கிறாரு. அங்கங்க திகைச்சு போய் நிக்கிறவங்கள தென்னாவட்டா ஒரு பார்வை பாக்குற விஜயா, ஆமாண்டா நாமளும் எங்கேயாவது போகணும்னா பீச்சுக்கு போய் அப்படியே ஏறி போலாம்ல அப்படின்னு விஜயா சொல்ல கொஞ்சம் கொஞ்சமா எல்லாரும் அதிர்ச்சியில இருந்து வெளியே வர்றாங்க. ஆ அப்படின்னு ஸ்ருதி எக்ஸ்பிரஷன் கொடுக்க, கேட்டியாப்பா கப்பல் என்னமோ ஆட்டோ மாதிரி பேசிட்டு இருக்காங்க, அம்மா மனோஜ கப்பல் வியாபாரி ஆக்க பாக்குறாங்க அப்படின்னு முத்து சொல்ல, டேய் போட்டை தாண்டா உங்க அம்மா கப்பல் நினைச்சிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்ல, ஆ அப்படியான்னு கேக்குறாரு முத்து. ஆமாங்கிறாரு அண்ணாமலை. ஏங்க போட்டுக்கும் கப்பலுக்கும் எனக்கு வித்தியாசம் தெரியாதா, ஆள் ஆளுக்கு எதையோ பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற விஜயா, மனோஜ் முதல்ல உனக்கு சுத்தி போடணும், இப்பவும் உன் மேல ஒரு கண்ணு பட்டுக்கிட்டே இருக்கு, சின்ன வயசுலயே நீ நல்ல மார்க் எடுத்த அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்கே பிடிக்காது அப்படின்னு விஜயா சொல்ல, கேட்டுச்சாப்பா அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்கு பிடிக்காது, இப்ப வீட்டுக்குள்ள இருக்கவங்களுக்கே பிடிக்காதுன்னு ஜாட மாடையா சொல்றாங்க அப்படின்னு முத்து அண்ணாமலை கிட்ட சொல்ல, நான் ஒன்னும் அப்படிலாம் சொல்லல, அதுவும் இல்லாம நான் சொல்லிதான் தெரியணுமா என்ன அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்க பக்கத்துல வர்றாரு அண்ணாமலை. நல்ல விஷயத்துக்காக வந்திருக்கிறோம், ரெண்டு நாள் இங்கதான் தங்க போறோம், இப்பவே ஆரம்பிச்சிட்டியா, போய் வேலையை பாருன்னு விஜயா கிட்ட சொல்றாரு. நான் என்ன பிரச்சனை பண்ணேன் நானு விஜயா பிரச்சனைக்கு ரெடியாக ஆன்ட்டி ஆன்ட்டி வாங்க ஆன்ட்டி போலான்னு ரோகிணி உள்ளர புடிச்சு கூட்டிட்டு போறாங்க. சும்மா என்னையும் ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு முனைகிட்ட விஜயா நடக்க, வாங்க ஆண்டி பாத்து அப்படின்னு அவங்கள வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க ரோஹிணி. ஏ ஸ்ருதி பக்கத்துலயே பீச் இருந்தா கொஞ்சம் பயமா இருக்கும்ல அப்படின்னு Meena கேட்க, அதுக்கு என்ன பண்ண முடியும், நேச்சுரல் டிசாஸ்டர்ங்கிறது எங்க வேணா வரலாம், அதுக்கு பயந்துகிட்டு இருந்தா நம்ம எங்கேயுமே இருக்க முடியாது, அப்படி வந்தா எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு ஓட வேண்டியதுதான், இங்க இருக்க வீடுங்கெல்லாம் தான் முதல்ல முழுகும் அப்படின்னு சொல்லி ஸ்ருதி சிரிக்க, அந்த பக்கம் இருக்க Meena வும் இந்த பக்கம் இருக்க ரவியும் கூட சந்தோஷமா சிரிக்கிறாங்க. டேய் எதுக்குடா என்னை இத்தனை போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கிற, நடவான அண்ணாமலை நடக்க கூடவே வர்றாரு முத்துவும். வீட்டுக்குள்ள வந்த விஜயா, ஏமா வீடு இவ்வளவு பெருசா இருக்கே, இத கூட்டி பெருக்கிறதுக்கே ரெண்டு நாள் ஆயிடுமே, இதெல்லாம் எப்படி மெயின்டைன் பண்றது, அதுக்கே ரொம்ப செலவாகும் போல இருக்கே அப்படின்னு விஜயா கேட்க, நம்ம வர்ற வரைக்கும் இந்த வீட்டை சினிமா ஷூட்டிங்க்கு கூட விடலாம் ஆண்டி அப்படின்னு ரோகிணி சொல்ல, ஷூட்டிங்கான்னு ஆச்சரியப்படுறாங்க விஜயா. ஆ ஆமா ஆண்டி, நாம ஒரு போர்ஷன்ல இருந்துகிட்டு இன்னொரு போர்ஷனை ஷூட்டிங்க்கு கூட விடலாம் ஆண்டி, நிறைய பேர் இப்ப இப்படிதான் பண்றாங்க அப்படின்னு ரோகிணி சொல்ல, அம்மா ஆமாம்மா இல்லைன்னா இத ஒரு கெஸ்ட் ஹவுஸா கூட ஆக்கலாம். இந்த ஃபாரின்ல இருந்து டூரிஸ்டா வருவாங்கல்ல, அவங்க எல்லாம் இந்த பீச் பக்கம் கெஸ்ட் ஹவுஸ் இருக்கான்னு பாப்பாங்க. அந்த மாதிரி ரெண்டுக்கு விட்டோம்னா நிறைய காசு கிடைக்கும் அப்படின்னு மனோஜும் சொல்ல விஜயா ஆச்சரியமா வாயை திறந்துகிட்டு கேட்டுக்கிட்டே இருக்காங்க சரி சரின்னு. ஆமா ஆண்டி, நம்ம பேங்க்ல லோன் வேற வாங்குறோம், இஎம்ஐ வேற கட்டணும், இந்த மாதிரி எல்லாம் ரெண்டுக்கு விட்டா நாம சீக்கிரமா லோனை கூட முடிச்சிடலாம் அப்படின்னு ரோகிணி சொல்ல அதோர்லாம் ஆன்னு கேட்டுட்டு இருந்த விஜயா, அட இந்த ஐடியா கூட ரொம்ப நல்லா இருக்கு, இப்படி எல்லாம் ஐடியா உனக்கு தான் வரும் அப்படின்னு விஜயா ரோகிணிய பாராட்டிட்டு இருக்காங்க. ப்ரோ உனக்கு கிடைச்சிருக்கிறது அதிர்ஷ்டக்கார பொண்டாட்டி ப்ரோ, எல்லா மணி மேனேஜ்மெண்ட்டும் அவங்களுக்கு நல்லா தெரியுது, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, என் கூட பார்க்ல படுத்திருந்தவனா நீ அப்படின்னு மொட்டபாஸ் சந்தோஷ் சொல்ல ப்ரோ அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்காரு. அவருக்கு கால் வருது. ஹலோ ஆங் சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போறாரு மனோஜ். விஜயா ஹாயா அங்க இருக்க ஒரு சோஃபால நீட்டி படுத்துட்டு இருக்காங்க. அந்த பக்கம் கிராஸ் ஆகுற மீனாவை பார்த்து ஏய் Meena அப்படின்னு கூப்பிட சொல்லுங்க தங்குறாங்க அவங்க. போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வா போ அப்படின்னு விஜயா சொல்ல, காஃபியா அப்படின்னு Meena ஆச்சரியமா கேக்குறாங்க. ஆமா போய் எல்லாத்துக்கும் போட்டு எடுத்துட்டு வா போ அப்படின்னு விஜயா சொல்ல, அதானே பார்த்தேன், கிச்சனை பார்த்தாலே அம்மாவுக்கு Meena ஞாபகம் வந்துரும் போல இருக்குப்பா அப்படின்னு உள்ளர வர்ற முத்து சொல்றாரு. ஆமா அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சதை தானே சொல்ல முடியும் அப்படின்னு விஜயா நக்கலா சொல்றாங்க. அம்மா எதுக்குமா அண்ணிய வந்த உடனே காஃபி போட சொல்றீங்க, நான் வேணா ஆன்லைன்ல ஆர்டர் பண்றேங்கிறாரு ரவி. ஏய் எதுக்குடா வீணா செலவு பண்ணிக்கிட்டு, அங்க ஃப்ரிட்ஜ்ல பால் இருக்கு நான் பாத்துட்டேன், வீட்டுல காஃபி பொடி இருக்கு, டீ தூள் இருக்கு, எல்லாம் இருக்கு, காஃபி போட இவ்வளவு இருக்கா அப்புறம் என்னன்னு விஜயா கேக்குறாங்க. அத்தை அங்க பால் இருக்கத நானும் பார்த்தேன், ஆனா ஃப்ரிட்ஜ் ஆன்ல இல்ல, அந்த பால் எப்ப வாங்குனதுன்னே தெரியல, அதுல காஃபி போட்டு உங்க வயித்துக்கு ஏதாவது ஆயிட போகுது அத்தங்கிறாங்க Meena. Meena Meena உடனே போட்டு கொடுப்போம் அப்படின்னு முத்து மீனாவை தள்ளி விடுறாரு. ஏங்க நீங்க சும்மா இருங்கங்கிற Meena. அத்தை நாம வாங்கிட்டு வந்த பாலா இருந்தா பரவாயில்ல, அது எப்ப வாங்குனதுன்னே தெரியல, காஃபி தூள் வேற கட்டி போயிருந்துச்சு, நீங்க போட சொன்னீங்கன்னா நான் அதுலயே போட்டுட்டு வரேன்னு Meena ஒரு எட்டு எடுத்து வைக்கிறாங்க. Meena இருங்கன்னு சொல்லிட்டு விஜயா பக்கத்துல வர்ற ஸ்ருதி, ஆன்டி ரிஸ்க் எடுக்காதீங்க, பழைய மில்க்ல காஃபி போட்டு குடிச்சு அப்புறம் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிர மாதிரி ஆயிட போகுது அப்படின்னு ஸ்ருதி ரகசியம் மாதிரி விஜயா கிட்ட சொல்ல அவங்க பயந்து போய் ஸ்ருதிய பாக்குறாங்க. அவங்க கண்ணு மட்டும் அப்படியே நைன்டி டிகிரில நின்னு எல்லாரையும் பாத்துக்கிட்டு இருக்கு. நாளைய ப்ரோமோவுல இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல பேர் வைக்கணும்னு என் பையன் ஆசைப்படுறான் அப்படின்னு விஜயா கேட்க சரியான ஒரு பேர் மாட்டி இருக்கு. ரோஹிணில இருந்து ரோ, மனோஜ்ல இருந்து ம, விஜயாவில இருந்து யா, ரோமையா அப்படின்னு நியூமராலஜிஸ்ட் சொல்ல எல்லாரும் அதிர்ந்து போய் பாக்குறாங்க. விஜயா கை ரெண்டையும் தூக்கிக்கிட்டு ரோமையா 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 அப்படின்னு நாலு டைரக்ஷன்லயும் திரும்பி திரும்பி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட வாய்ஸ் எல்லா செவுத்துலயும் பட்டு எக்கோ ஆகுது. மீதி என்ன நடக்குதுங்கிறது நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.